நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ போல் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு சினை மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டுமே ரொம்ப ரொம்ப குறைந்த விலையில் நல்ல தரத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ இந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான கிடாரிங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லே போட கிடையாதுங்க. பல்லே போடாமல் நல்ல சைஸில் நல்ல முகலட்சணத்தில் நல்ல பால் வர்க்கமான கிடாரி அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடாக இருக்குதுங்க. தலையீத்துக்குனாலும் வாங்கினாலும் குறைஞ்ச ஒரு 10 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின ஒரு 15 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி எடுக்க ஸ்டார்ட்டே ஆகலைங்க. இன்னும் 15 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லா மடி வைக்கும். நல்ல தரத்தில் இருக்கிறனால தலையீத்திலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீசெண்டான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல வளர்ப்பில் இருக்குதுங்க மாடு. வாங்கிட்டு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கறவைக்கு இப்போ ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. இந்த மாடோட கறவைத்திறன் பொறுத்த வரைக்கும் தலையீத்தில் ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம பண்ணுற பராமரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து அதிகமாக கூட எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 லிட்டர் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். தலையீத்தை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வித்து ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் என்ன பண்ணால் வந்து பார்த்தீங்கன்னா கறக்கலாங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. ஒரு பல் போடாத கிடாரி வேணும், சுத்த சவலையில் நல்ல முகலட்சணமான மாடாக, வீட்டு வளர்ப்பு ஒரு பக்காவான மாடாக இருக்கணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் 40,500 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேட்டர் மட்டும் காணப்படுங்க. கண்டிப்பாக விலை இதிலிருந்தும் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா செம்பூத்து காரி சட்டை மாடுங்க. நல்ல முகலட்சணமான மாடுங்க. நல்ல ஒரு அழகான மாடாக இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 2 பல் போட்டிருக்குதுங்க. 2 பல் தலையீத்து கிடாரிங்க. நீங்கள் 2 ஜோடியாக வாங்கிட்டீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பக்காவாக இருக்குங்க. வளர்ப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2 மாடு தேவைப்படுது தலையீத்தில் அப்படின்றவங்க தாராளமாக இந்த 2 மாடுகளையும் நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாட்டோட பல்லு 2 பல்லு தலையீத்துங்க. 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா இந்த மாடுமே ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் எடுக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல கலர் பேட்சில் இருக்குதுங்க. 2 பல்லுக்கே நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும்போது நல்ல ஒரு பெருங்கூட்டு மாடாக வரும். கறவை வந்து பார்த்தீங்கன்னா அதிக கறவை திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 5 5 10 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ரகத்தில் இருக்குதுங்க மாடு. இன்னும் கண்ணு போட ஒரு 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. மடி இப்போ வேணால் இல்லாமல் இருக்கலாம். கண்டிப்பாக கண்ணு போடும்போது வந்து வேணால் ஃபுல்லாக மடி வைக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடுங்க. தனி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடுங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. சுழியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை வச்சே காமிச்சிருப்பாங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க.
இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 40,500 வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாட்டோட விற்பனை விலையும் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரெண்டு மாட்டோட ஜோடி விலையாக வந்து பார்த்தீங்கன்னா 81,000 வந்து பார்த்தீங்கன்னா விலை சொல்லியிருக்காங்க. தேவையான மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் கூட்டாத்துப்பட்டியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவையான கான்டாக்ட் பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் சொல்லாதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.